Welcome back to Sanas fashion. இன்றைக்கி வந்து இந்த KineMaster use பண்ணி எப்படி இன்ட்ரோ வீடியோ உங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எப்படி க்ரியேட் பண்ண போகிறோம், அதே மாதிரி ஒரு இமேஜை வச்சு எப்படி ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த KineMaster open பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். க்ரியேட் நியூ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ எது வேணால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இது வந்து டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி சூஸ் பண்ண போகிறது இந்த யூடியூபுடைய ஆப்ஷன் தான் சூஸ் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படின்னு அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? அதான் சைட்டுக்கு லாகின் அப் பண்ணிங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இமேஜ் இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் டேஷ்போர்டு தான். ஸோ இதில் வந்து இமேஜ் அப்படிங்கிறதுல வந்து உங்கள் எல்லா இமேஜ் இருக்கும். இமேஜ், ஃபோட்டோஸு, வீடியோ எல்லாம் இருக்கும். ஸோ இதில் வந்து பேக்ரவுண்ட் இமேஜ், இதில் வந்து வீடியோ. ஸோ நம்ம வந்து வீடியோ தான் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரோ க்ரியேட் பண்ணக்கூடிய 3D design, அப்புறம் வந்து க்ரீன் ஸ்க்ரீனு, இன்ட்ரோ, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலே தெரியும், ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ, எது உங்களுக்கு உங்கள் சேனலுக்கு வந்து இன்ட்ரோவாக இருந்தால் நல்லா இருக்குமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துலலாம் உங்கள் இமேஜ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இமேஜ், ஸோ டெக்ஸ்ட் வர மாதிரி, இந்த welcome to your channel அப்படின்னு வர மாதிரி, ஸோ இந்த இடத்துல ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணலாம், சரியா? ஸோ அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஒரு இது செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதான் பண்ண போகிறேன் இப்போது. ஸோ இந்த 3 இமேஜ் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு இதை நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஸோ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஒரு ஃபயர் மாதிரி வருது. ஸோ இதில் தான் வந்து நான் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு welcome to அப்படிங்கிற வேர்டு வரணும் இல்லையா? ஸோ இப்போ வந்து ஃபயர் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல லேயர் எல்லாமே இந்த லேயரில் தான் இருக்கும், சரிங்களா? ஸோ எல்லா இந்த லேயரில் போகிறீங்க. லேயரில் போயிட்டு டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இடத்துல எஃபெக்ட்ஸ் கொடுக்குறது, மீடியா ஆட் பண்ணுறது, ஸ்டிக்கர், இது மாதிரி நிறைய இருக்கும். ஸோ டெக்ஸ்ட்டில் போயிட்டு ஸோ இந்த இடத்துல ஸோ நான் வந்து welcome to அப்படின்னு போடுறேன். ஓகே, ஸோ போட்டாச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் பெருசு பண்ணிக்கலாம். ஸோ இதை மூவ் பண்ணிங்க அப்படின்னா பெரிய சைஸ் ஆயிரும். ஸோ இந்த ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ஃபாண்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபாண்ட்டு வேணுமோ அந்த ஃபாண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃபாண்ட் செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெக்ஸ்ட் வந்து எவ்வளோ நேரம் இந்த டெக்ஸ்ட் வரணும், கொஞ்சம் நேரம் வரணுமா இல்லை ஃபுல்லாக வரணுமா அப்படிங்கிறத நீங்கள் மூவ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து டெக்ஸ்ட்டு வந்து கம்மியாக வந்தால் போதும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பேக் போகிறீங்க. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் வந்து ப்ளே பண்ணி பார்க்குறீங்க. ஸோ பிளாஸ்ட் ஆகுது. ஸோ welcome to அப்படின்னு வருது. ஸோ இந்த welcome டூன்னு வரும்போது ஜஸ்ட் ஒரு ஃபார்முலா இருக்குது இல்லையா? ஸோ இதை நம்ம வந்து ஒரு அனிமேஷன் மாதிரி க்ரியேட் பண்ணலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனிமேஷன் ஆப்ஷன் இருக்கும். In animation, overall animation, out animation. In animation அப்படிங்கிறது லெட்டர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்போது எப்படி வரணும். ஸோ ஓவராலுங்கிறது கம்ப்ளீட்டாக வரும், அவுட்டுங்கிறது அந்த க்ளோஸ் ஆகும்போது எப்படின்னு. ஸோ இன் அனிமேஷனில் போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. லெஃப்ட்லேருந்து வர மாதிரி, ரைட்லேருந்து வர மாதிரி, டாப்பு ரவுண்ட் சர்க்கிளில் வர மாதிரி, ஸோ ட்ராப் ஆகிற மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இப்போ நான் ட்ராப் ஆகிற மாதிரி செலக்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு இமேஜும் நமக்கு வேணும். இந்த லெட்டர் எண்டு எங்கே வருதோ ஸோ அதில் மூவ் பண்ணுங்கள். லெட்டர் இந்த இடத்துல எண்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ மறுபடியும் அடுத்த பிளாஸ்ட் வருது. ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்கள் லோகோ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது ஸோ இந்த இடத்துல இந்த மேலே இமேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே ஆல் அப்படின்னு இருக்குல்ல, ஆலில் போகிறீங்க, உங்கள் இமேஜ் செலக்ட் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ இப்போ செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்குது. ஸோ அந்த ஒயிட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறதுக்கு இமேஜை ஃபஸ்ட் செலக்ட் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆயிரும். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் க்ராப்பிங் அப்படின்ட்டு இருக்குது. இந்த க்ராப்பில் போயிட்டு ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணுங்கள் மாஸ்க்கை. ஸோ அதுக்கப்புறம் ஷேப் உள்ளே போயிட்டு round circle. So round circle பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ இப்போ இந்த இடத்துல உங்களுடைய இது வந்து பிளாஸ்ட் ஆகும்போது வரும். ஸோ அதுக்கும் ஒரு அனிமேஷன் கொடுக்கணும். அனிமேஷன் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ ஜூம் பண்ணி வர மாதிரி நான் செட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், ஸோ பேக் போயிட்டு ஸோ ஃபஸ்ட் வந்து ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஸோ ஃபயர் வருது, welcome to வருது. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஜூமில் வந்து உங்களுக்கு நீங்கள் மூவ் பண்ணி வச்சுக்கலாம், அது எங்கே வேணாலும். ஸோ இது முடிச்சிருச்சு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் போட்டுக்கிற மீடியா வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல ஒரு டாட் இருக்கும், இந்த டாட். ஓகே, ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு டூப்ளிகேட் கொடுத்தீங்கன்னா ஸோ மறுபடியும் ஒன்று எக்ஸ்ட்ரா க்ரியேட் ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து இதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஃபுல்லாக கூட வச்சுக்கலாம். ஓகே ஓகே, இப்போ நைஸ். இப்போ இந்த நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு பிளாஸ்ட் ஆகி இமேஜ் வந்துருச்சு. ஸோ இங்கே ஒரு லெட்டர் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கும்போது நீங்கள் வந்து ஒரு லெட்டர்ஸ் க்ரியேட் பண்ணுறீங்க. உங்கள் லோகோ கீழே ஒரு இது மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை க்ரியேட் பண்ணுறீங்க. அதுக்கு ஒரு அனிமேஷன் கொடுக்குறீங்க. ஸோ லெஃப்ட்லேருந்து வர மாதிரி. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து மூவ் பண்ணியாச்சு. ஸோ இதோட க்ளோஸ். ஸோ இப்போ நம்ம பேக் போயாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணி பார்க்குறீங்க. ஸோ பிளாஸ்ட் வருது, welcome to வருது. ஸோ அதுக்கப்புறம் லோகோ, ஸோ அதுக்கப்புறம் அந்த வேர்டிங்ஸ். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ மியூசிக் மட்டும் ஆட் பண்ணணும். ஸோ மியூசிக் ஆட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்து ஆடியோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓன் வாய்ஸ் கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு என்ன சவுண்டு வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மியூசிக்கில் போகிறீங்க. இதில் போனீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
இந்த கெட்ஸ் அவுட்டில் போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வரும். எது வேணுமோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணதில் இந்த ஃபாரஸ்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணினா தான் ஆட் ஆகும். ஸோ இப்போ ஆட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ நான் போய்ட்டு ஃபஸ்ட் வந்து ப்ளே பண்ணுறேன். ஸோ இது எப்படி வேணால் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். சரியா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அடுத்து நான் வந்து இன்னொன்று உங்களுக்கு நான் வந்து டெமோ காட்டிடுறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் வந்து என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக இமேஜ் இல்லை வேறு ஏதாவது பேக்ரவுண்டு ஸோ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் லாஸ்ட்டாக வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ டவுன்லோட் பண்ணும்போது இந்த ஆப்ஷன் இருக்கும், இந்த அப். ஸோ அதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி சேவ் வீடியோன்னு வரும். ஸோ சேவ் வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மேலே ஸ்கிப் பட்டன் இருக்கும். ஸோ இந்த ஸ்கிப் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் மொபைலில் வந்து அது வந்து சேவ் ஆயிரும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்கே வேணுமோ அதை அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க. அதே மாதிரி அடுத்து வந்து இமேஜ் எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் கண்டினியூவாக சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து ஏதாவது இமேஜஸ் எடிட் பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் பழகணும். பழகுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன இமேஜஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இமேஜஸ் வந்து இப்போ எப்படி க்ரியேட் பண்ணுறது, நீங்கள் வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா எப்படி இமேஜஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுறீங்க எப்பவும் போல். ஸோ இந்த ஃபார்மேட்டு க்ரியேட் பண்ணுறீங்க. க்ரியேட் பண்ணோன்னே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இமேஜ் பேக்ரவுண்டு வந்துடும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த இமேஜ் அசெட்டில் போகிறீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்தாச்சு. இப்போ இமேஜில் போயிட்டு நீங்கள் வந்து என்ன பேக்ரவுண்ட் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பேக்ரவுண்ட் நான் செலக்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இந்த பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பனிக்கட்டி மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல உங்கள் கிட்ஸுடைய இமேஜ் இருக்கும் இல்லையா? ஸோ கிட்ஸ் இமேஜ் அதை வந்து இந்த லேயரில் போகிறீங்க. லேயரில் போயிட்டு இமேஜ் இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் ஆல்ரெடி வந்து கிட்ஸுடைய இமேஜ் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க ஃபோனில். ஸோ அதை வந்து நீங்கள் எந்த இடத்துல லொக்கேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இப்போ இந்த இமேஜ் வந்துருச்சு. ஆனால் வந்து பேக்ரவுண்ட் வந்து டிஸ்டர்பாக இருக்குது. ஸோ அப்போ அந்த இமேஜை செலக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். டவுன் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல மேஜிக் ரிமூவர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி விட்ரும். ஸோ இதை எனேபிள் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இவங்களை வந்து இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் வந்து சின்னது பண்ணிவிட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இமேஜும் எடிட் பண்ணலாம். ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பர்த்டே பேக்ரவுண்ட் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ரீப்ளேஸ்னு ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட் அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டீங்க பேக்ரவுண்டை. ஸோ ரீப்ளேஸ் கொடுக்குறேன் நான். ரீப்ளேஸ் கொடுத்துட்டு ஸோ ஒரு பர்த்டே பேக்ரவுண்ட் மாதிரி நான் சூஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறேன். ஓகே, So mostly plain image use பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ப்ளைன் இமேஜ் வந்துருச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து பெருசு பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், இதில் வந்து மறுபடியும் லேயரில் போகிறேன். லேயரில் போயிட்டு பர்த்டே அப்படின்னா ஒரு கேக் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த கேக் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ கேக்கெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும். நீங்கள் என்ன கான்செப்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தான் இது வந்து நீங்கள் பண்ண முடியும். ஸோ கேக் ஆட் பண்ணியாச்சு. ஸோ பேக்ரவுண்டை வந்து இப்போ ரிமூவ் பண்ணணும். ஸோ அதே மாதிரி magic remover. So background remove ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கேக் வந்து எப்படி வரணும், அனிமேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் போகிறீங்க. கேக் வந்து இந்த மாதிரி ரொட்டேட் ஆகி வர மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து வந்து இந்த இடத்துல பலூன் இருந்தால் நல்லாயிருக்கும். பர்த்டே அப்படின்னா பலூன் தேவை இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து முன்னாடியே வந்து டிசைன் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். மறுபடியும் அதே மாதிரி மீடியா. ஸோ மீடியாவில் போகிறீங்க. ஸோ பலூன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு பலூன்ஸ் இருக்குது. ஸோ இந்த பலூன்ஸ் இருக்குது. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு ஆப்ஷனுக்கு சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனுக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த பலூன் ரெடி. ஸோ இந்த பலூன் நம்ம வந்து பெருசு பண்ணிக்கலாம், சைடில் எங்கேயா வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த பலூன் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ரெயின் எஃபெக்ட் மாதிரி கொடுக்க போகிறோம் இந்த பலூனுக்கு. ஓகே, ஸோ இந்த பலூனை மூவ் பண்ணிவிட்டு இதில் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். அனிமேஷனில் ஓவரால் அனிமேஷன் நம்ம கொடுக்கணும் இந்த டைம். ஸோ இன் அனிமேஷன் இல்லாமல் ஓவரால் அனிமேஷன். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். Flickering, so pulse, jitter, fountain இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ வந்து நம்ம ரெயின் எஃபெக்ட் கொடுக்குறோம். ஸோ ரெயின் எஃபெக்ட் அப்படிங்கும்போது ஒரு ட்ரிஃப்டிங் மழை மாதிரி வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ரிங்ஸ் மாதிரி சுற்றுறது, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இதில். ஸோ ரெயின் எஃபெக்ட் கொடுத்தாச்சு. ஆனால் இது வந்து ரவுண்ட் ஷேப்பாக இல்லை, இல்லை ஹார்ட் ஷேப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அடுத்து வந்து அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு க்ராப்பிங் இருக்கும். க்ராப்பிங்கில் போயிட்டு ஷேப்பில் போகிறீங்க. இங்கே போயிட்டு ஹார்ட் ஷேப் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ மினிமைஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஓகே, ஸோ இப்போ இது வந்து நம்ம ரெயின் எஃபெக்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்த்துடலாம். கேக் வந்துருச்சு. ஸோ அது ரெயின் எஃபெக்டில் அந்த பலூன் வந்துட்டுருக்கு. ஸோ இந்த சைட் பலூன் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எங்கே வேணாலும் இந்த மாதிரி பலூன் எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது நீங்கள் பலூன் கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு மியூசிக் ஆட் பண்ணணும். ஸோ எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மியூசிக் மட்டும் ஆட் பண்ணால் போதும் இல்லையா? ஸோ மியூசிக் ஆட் பண்ணுறதுக்கு சேம் அதே ஆப்ஷன் இங்கே ஆடியோ இருக்குது. ஸோ ஆடியோ சூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் எஃபெக்ட் எது வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆடியோ கூட ஆட் பண்ணிக்கலாம். பர்த்டே செலிப்ரேஷன் ஆடியோ யூடியூப்லேருந்தோ இல்லை வேறு ஏதாவது சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஜஸ்ட் ஃபாரஸ்ட் எஃபெக்ட் இதான் வந்து சவுண்ட் கம்மியாக இருக்குது. ஸோ ஆட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ரெண்டாவது இதில் வந்து லென்த்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல செலக்ட் பண்ணுங்கள். எது எக்ஸ்டெண்ட் பண்ணுமோ அப்படியே மூவ் பண்ணுங்கள். அப்படியே ஹேண்டில் அப்படியே மூவ் பண்ணிங்க அப்படின்னா அது மூவ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இது ஒன் பை ஒன்னாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரியா? செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆடியோவுக்கு வரும். சப்போஸ் நீங்கள் ஆடியோ பேசுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, லென்த்தான ஆடியோ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுறீங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆடியோ தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஓன் ஆடியோ அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து வாய்ஸாகவும் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. சரிங்களா? ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து இதனுடைய அந்த இமேஜ் க்ரியேட் பண்ணுறதும் வீடியோ க்ரியேட் பண்ணுறதும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒருவேளை உங்களுக்கு வந்து வேறு நீங்கள் பர்த்டே ஒரு இமேஜ் இது செலக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோகோ மாதிரி. ஸோ லோகோ க்ரியேட் பண்ணுறீங்க. ஓகே. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணிங்க. ஓகே. ஸோ பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் லேயர், அதுக்கப்புறம் உங்களுடைய லோகோ. ஸோ இப்போ லோகோ செலக்ட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம க்ராப் பண்ணுறோம். க்ராப் பண்ணியாச்சு. ஓகே. ஸோ இதுக்கப்புறம் இதில் வந்து இந்த இது சொன்ன பார்த்தீங்களா உங்களுக்கு எஃபெக்ட்ஸ். ஸோ எஃபெக்ட்ஸ் இல்லை ஸ்டிக்கரில் போகிறீங்க, இந்த ஸ்பெக்ட்ரம் ஆட் பண்ணுறீங்க. ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதில் வாய்ஸ் ஏதாவது ரெக்கார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி உங்களுக்கு மூவ்மெண்ட் இருக்கும். சரியா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இது ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது ரெக்கார்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இது வந்து அந்த வைப்ரேஷனும் அப்படியே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து ரெக்கார்டும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதில் அந்த ஸ்பெக்ட்ரமில் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும்.
ஸோ இது வந்து அந்த வைப்ரேஷனும் அப்படியே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வீடியோ பண்ணும்போது க்ரியேட் பண்ணணும். இதை வந்து சைடில் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஏதாவது நேம் ஆட் பண்ணுறதா இருந்தால் அதே லேயர் தான், எல்லாமே சேம் கான்செப்ட் தான். நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஸோ கைன் மாஸ்டர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மேலே வந்து இந்த லோகோ வரும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஹைட் பண்ணிக்கலாம். உங்கள் லோகோ வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் நாளைக்கு வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த லோகோ வந்து ஹைட் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ டவுன்லோடு வந்து அதே கான்செப்ட் தான். இந்த இடத்துல போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து கீழே ரிப்ளை பண்ணுறேன்.